ஆடி மாசத்துல அம்மனுக்கு ஏன் கூழ் ஊத்துறாங்கன்னு தெரியுமா? ஆடி மாதங்கிறது அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுது. சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்காக பார்வதி தேவி கடுமையாக தவம் புரிகிறாங்க. அவங்களுடைய தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான், நீ தவம் செய்த இந்த ஆடி மாதம் உனக்கு உரிய வழிபாட்டு மாதமாக இருக்கும்னு வரமளிக்கிறாரு. அதனால ஆடி மாசத்துல அம்மனின் சக்தி பல மடங்கு அதிகரித்து இருக்கும்னு நம்பப்படுது. இதன் காரணமாக தான் ஆடி மாசத்துல அம்மன் கோயில்ல பால்குடம் எடுத்தல், கூழ் ஊற்றுதல் போன்ற வேண்டுதல்கள் பக்தர்களால் நிறைவேற்றப்படுது. ஆனா பல உணவு வகைகள் இருக்க ஏன் கூழ் மட்டும் அம்மனுக்கு விசேஷமா படைக்கப்படுது? இதுக்கு அற்புதமான ஒரு கதை சொல்லப்படுது. முன்னொரு காலத்துல ஜமதக்னி முனிவரின் மனைவியான ரேணுகாதேவி தனது கணவனை கார்த்தவீரி அர்ஜுனனின் மகன்கள் கொலை செய்ததால் துக்கத்துல தனது உயிரை தீயில மாய்க்க முயற்சி செய்கிறாங்க. ஆனா பதிவிரதியான அவளை தடுக்க இந்திரன் மழையா பொழிகிறாரு. இருப்பினும் தீயால் அவங்களுடைய உடல் முழுவதும் கொப்புளங்களால் பாதிக்கப்படுது. ஆடையின்றி நின்ற ரேணுகாதேவி அருகிலிருந்த வேப்பமர காட்டிலிருந்த இலைகளை எடுத்து உடலை மறைச்சுக்கிறாங்க. பசியால் வாடிய அவங்க அருகிலிருந்த கிராமத்துக்கு சென்று யாசகம் கேட்குறாங்க. அவங்களுக்கு அரிசி, வெல்லம், இளநீர் கொடுக்கறாங்க. அவற்றை கூழ் தயாரித்து உண்டு பசியாறி இருக்காங்க. அவங்களுடைய பக்திக்கும் தியாகத்துக்கும் மனமிறங்கிய சிவபெருமான் ஆடி மாசத்துல ரேணுகாதேவி மாரியம்மனாக வழிபடப்படுவாங்க அப்படின்னும் அவங்க விரும்பிய கூழ் உகந்த படையலாக இருக்கும் அப்படின்னும் வரமளிக்கிறாரு. இவ்வாறு கற்பில் சிறந்த பதிவிரதையும் சிவனின் உயர்ந்த பக்தையுமாகிய ரேணுகாதேவி மாரியம்மனாகவும் கிராம தேவதையாகவும் வணங்கப்பட்டு கூழ் ஊற்றி வழிபடும் வழக்கம் தோன்றியிருக்கு.